வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் செயல்படுத்தும் ஆற்றலுக்கு ஒரு கால அளவு இருக்கும். அவன் அறிவாளி, நிபுணத்துவம் பெற்றவன். உதாரணமாக ஒரு மருத்துவர் பெரிய நிபுணத்துவம் பெற்றவர் ஒரு துறையில் என்றால், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த நிபுணத்துவம் அவரிடமிருந்து மெல்ல விலகும். இது இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு. இதில் எதுவும் மந்திர தந்திரங்கள் எல்லாம் இல்லை. அப்படி ஒருவனிடம் இருக்கும் திறன் இத்தனை காலம்தான் அவனிடம் இருக்கும். அதிலிருந்து அவன் திறன் விலகும். அவன் தன்னிடம் அந்த திறன் இருப்பதாகவே நினைத்து கொண்டு செயல்பட ஆரம்பிக்கும் போது தோல்வியை அடைவான். அந்த திறன் இருக்கும் காலம், அந்த திறன் விலகும் காலம் அவனுக்கு கணிக்க நிதானமாக இருந்தால் அவனை கணித்து விடுவான் ஒரு மனிதன். அப்படி ஒரு மோடிக்கு அவருடைய வித்தைகளும் அவருடைய ராஜதந்திரங்களும் அவருடைய யுக்திகளும் செயல்படும் நேரம் குறைந்து வருவதாக நான் நினைக்கிறேன். அவர் வித்தை தன்னிலிருந்து காலியாகி வெற்று மனிதராக அறியப்படுவதற்கு முன்புவே விலகுவது நல்லது. சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.